அகோரி கலையரசன் யூடியூப் பக்கம் வந்தாலே இவரோட இன்டர்வியூவா தான் இருக்கு நான் அவங்க அகோரி கலையரசன் பேசுறேன் இன்டெர்வியூலாம் போய் பார்த்தா என்கிட்ட அந்த பவர் இருக்கு இந்த பவர் இருக்கு நான் நினைச்சேன் என்ன வேணாலும் போனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டே இருக்காரு அது மட்டும் இல்லாம சிவனை நேரில் பார்த்திருக்கேன் அவர் என்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சிவனையும் பார்த்துட்டேன் காலையும் பார்த்துட்டேன் எங்கே பார்த்து நீங்க எப்படி முன்னாடி உட்காந்து பேசுறீங்க அது மாதிரி இருந்தாலும் உட்காந்து பேசுவாப்புல உயிர் பேசுனா பேசுவாப்புல

இவர் அகோரி கலையரசன் அதே ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவர் டாக்டர் கலையரசனாக இருந்திருக்காரு கலைகள் மேல இந்த கலையரசனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஒயிலாட்டம் மயிலாட்டம் கரகாட்டம் இந்த மாதிரி நிறைய கலைகளை கத்துக்கிட்டு ரெக்கார்டும் பண்ணிருக்காரு சமயத்தில் டிக்டாகில் வீடியோ போட்டு அது மட்டும் இல்லாம ஒரு மெடல்ஸ் ஏகப்பட்டது இருக்கும் இங்கே தான் ட்யூஸ்டே இவ்ளோ மெடல் சர்டிபிகேட் இவர் எப்படி வாங்கிருப்பாரு அப்படின்னு எனக்கு அன்றைக்கே ஒரு டவுட் இருந்துச்சு இதில் பாதி மெடல் அண்ட் அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்டது இவரே ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணி அதாவது ஒரு கம்பெனி கிரியேட் பண்ணி அவருக்கு அவரே அவார்டு கொடுத்து அவரை பத்தி பெருமையாக பேச பேசிகிட்டு இருந்திருக்காரு கொஞ்ச நாளைக்கு அவரே சொல்லியிருக்காரு ஃபீனிக்ஸ் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்டு அப்படிங்கற ஒரு கம்பெனி நான் தான் வச்சிருக்கேன் அதுக்கு ஓனர் நான் தான் அப்படின்னு ஃபீனிக்ஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டு தெரியும்ல அந்த கம்பெனியோட ஃபவுண்டர் நான் அது மட்டும் இல்லாம நான் நிறைய அகாடமி வச்சிருந்தேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவனே சொல்லியிருப்பான் இதெல்லாம் இருக்கட்டும் இவன் நல்லா சம்பாதிக்கான் பேர் புகழ் இருக்கு கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு குழந்தை வேற இருக்கு இதுக்கப்புறமும் இவன் ஏன்டா அகோரியானா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும் ஏன் அகௌரியானா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பாக்கலாம் நல்லா ஹாப்பியா போயிட்டு இருந்த லைஃப்ல திடீர்னு இவருக்கு பயங்கர லாஸ் பினான்சியலா பயங்கர லாஸ் ஆயிருக்கு ஜீரோவில் கூட இல்லங்க மைனஸ்ல போயிட்டேங்க கார் வச்சிருந்தீங்க சொந்த எல்லாமே போயிடுச்சு நான் வந்து ஜீரோ அதனால தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பி இவர் பாம்பேல போய் ஏதாவது வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாரு இவரா உருவாக்கின கம்பெனியோட ஃபைல் அது மட்டும் இல்லாம அவரோட சர்டிபிகேஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வேலைக்கு போறாரு கிட்டத்தட்ட மூணு மாசம் பாம்பேல அவருக்கு வேலையே கிடைக்கலையா அப்ப என்னடா பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா இவரா சாமி ஆடி சின்ன வயசுலேயே குறிலாம் சொல்லுவாராம் அதே மாதிரி பாம்பேல போய் பண்ணிட்டு இருக்காரு அவரோட ஓல்டு கஸ்டமர் கிட்ட எல்லார்டையுமே அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இவர்கிட்ட வர எல்லாருமே இவரை இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ண சொன்னாங்களாம் எந்த மாதிரி ஆக்டிவிட்டினா அதாவது ஒரு இடத்துல நிறைய பணம் இருக்கும் அந்த பணத்தை மந்திரம் போட்டு எடுத்து இவர் கையில கொடுக்குற மாதிரி சொல்லிருக்காங்க சின்ன வயசுலேயே அவருக்குன்னு ஒரு ரூல் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஓடி வராதான் தப்பிச்சு தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு இவர் தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கும் போது தான் ட்ரெயின்ல ஒரு அகோரிய பாக்காரம் அதுவும் நிர்வாணமா இருக்காராம் அவர் இவர வந்து மண்டையிலே அடிச்சு நான் உன்ன எதுக்கு இந்த பூமிக்கு அனுப்புனா நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாராம் அப்படியே இவர் மண்டையில கை வச்சு மந்திரத்தெல்லாம் போட்டு இவரை காசிக்கு அனுப்பி விட்டாராம் இவர் காசிக்கு போனதுக்கு அப்புறம் தான் இவருக்கு நிறைய பவர் தான் இவர் காசியில எப்படி இருப்பாருன்னா நிர்வாணமா தான் அங்கேயும் சுத்திட்டு இருப்பாராம்

அப்போ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணிக்காமீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நான் பண்ணுவேன் ஆனா இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும் இதை பண்ணுனா நான் உடனே இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி ஊரு அகௌரியா இருக்கவங்கிட்ட இந்த பவர்லாம் இருக்கும் ஆனா இதை பண்ணுனா அகௌரி எல்லாருமே இறந்துருவாங்க அவங்களுக்கும் சில ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இவர்ட்ட தான் பவரான்னு கேட்டிங்கன்னா வேற எந்த பவருமே கிடையாது இவர் மட்டும் சொல்லுவார் இல்லன்னா பேய் இருந்தா பேய் வரட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இதெல்லாம் பொய்யன்னு யாருக்குனே ஒரு நியூஸ்ட்டாங்க பேய் பிடிச்ச மாதிரி ஒருத்தர் போய் நடிக்கிறாரு அவருக்கு பேயை வரட்டுறாரு ஆனா அவருக்கு பேயே அது மட்டும் இல்லாமல் இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வைப்பேன் ஒருத்த வாழ்க்கையை கெடுக்கணும்னா கெடுப்பேன் இல்ல அவனை கொள்ளணும் கொண்டு அப்படின்னு சொல்லி

இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அதாவது இந்தியாவா இருக்கட்டும் தமிழ்நாடா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய சாமியார் இருக்காங்க அவங்ககிட்ட போய் நீங்க காசை பதிலாக நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அன்னதானம் பண்ணலாம் பசின்னு வரவங்களுக்கு இருக்கதை கொடுத்து நீங்க உதவி பண்ணலாம் இந்த ஒரு விஷயம் உங்களையும் சந்தோஷப்படுத்தும் அவங்களையும் சந்தோஷப்படுத்தும் எல்லாருமே கடவுளை எதுக்கு கும்பிட்றோம் ஹாப்பியா இருக்கணும் சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க உங்க லைஃப் ஹாப்பியா இருக்கும் நீங்க எந்த ஒரு புக்கை வேணாலும் எடுத்து பாருங்க பைபிளா இருக்கட்டும் குரானாக இருக்கட்டும் பகவத்கீதாக இருக்கட்டும் எல்லா இதுலயுமே பிறருக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு தான் போட்டிருக்கு இங்க மத்தவங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிட்டாலே உங்க லைஃப் ஹாப்பியா போகணும்னு நான் சொல்லல எல்லா கடவுளும் அதான் சொல்றாங்க சாமின்னு சொல்லி ஏமாத்திருக்கவன்ட்ட காசை கொடுக்கறத விட இல்லாத நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்புறம் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கை போட்டு உங்களோட கருத்தை கமெண்டில் சொல்லிட்டு போயிருங்க